வணக்கம். குறள் நூற்றி அறுபத்தி நான்கு, அதிகாரம் அழுக்காறாமை. அழுக்காற்றின் அல்லவை செய்யர் இழுக்காற்றின் ஏதம் படுபாக்கு அறிந்து. பொருள்: ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தர் பொறாமைப்படுறாங்க அப்படின்னா அந்த பொறாமையால் இன்னொருவருடைய அந்த வளர்ச்சியே தடைப்பட்டுவிடும். ஆகவே பொறாமை கொள்ளுதல் அப்படிங்கிறது மிக மிக தீய விஷயம். இந்த தீய விஷயம் செய்தா மற்றவர்களுடைய மனமும் மற்றவர்களுடைய வளர்ச்சியும் தடைப்பட்டு விடும். அப்படிங்கிறதுக்காக நல்லவர்கள், அதாவது அற வழியில ஒருத்தர் அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்றாங்க இல்லைங்களா, அவங்க மற்றவர்களை பார்த்து பொறாமை அப்படிங்கிற குணம் வச்சுக்கவே மாட்டாங்க. நீங்க உங்களுடைய வாழ்க்கையை அற வழியில நடக்கிறீங்க அப்படின்னா மற்றவர்களுடைய வளர்ச்சியை பார்த்து என்னைக்குமே பொறாமை கொள்ளாதீர்கள். உங்களது பிள்ளைகளுடன் தினமும் பத்து நிமிடம் உரையாடுங்கள். நன்றி, வணக்கம்.